हाँ?
வாங்க, காலை வணக்கம். Welcome to Raja Sekar channel. Hi Lakshmi, வாங்க லக்ஷ்மி, நல்லா இருக்கீங்களா? Happy rest day, happy rose day. அப்படிங்களா? இன்றைக்கி ரோஸ் டேங்களா? ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் லக்ஷ்மி. நான் கொஞ்சம் மொபைலை லைவ் போட்டுட்டு வெளியில் போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன். லைக் டன் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி லக்ஷ்மி. கனகா சகோதரி இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க. உங்களுக்கும் காலை காலை வணக்கம் கனகா சகோதரி. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா?
லக்ஷ்மி டீ காப்பிலாம் சாப்பிட்டீங்களா? காலையில் எதுவுமே சாப்பிடலடா, டைம் ஆச்சு, வேலைக்கு வந்துட்டேன். ஆமாம், லேட்டாகி விட்டது, தூங்கி விட்டேன். லைக் டன் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி கனகா. கனகா லவ் you டான்னு சொல்கிறாங்க. லக்ஷ்மி ஹார்ட்டெல்லாம் கொடுக்குறாங்க. லட்டுமா உங்களுக்கும் காலை வணக்கம் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஹாப்பி ரோஸ்ட்டுமா. இன்றைக்கி ரோஸ்ட்டுங்களா? ரோஸுக்கு கூட டேஸ் எல்லாம் உண்டு, எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். ஆமாம், வாங்க இளங்கோவன் ப்ரோ, காலை வணக்கம் ப்ரோ. எங்கே இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லை ப்ரோ, சாப்பிடல ப்ரோ, டைம் ஆச்சு, வேலைக்கு வந்துட்டேன் ப்ரோ. சாம்பியா தங்கப்புள்ள சொல்கிறாங்க. சாப்பிட்டியா தங்கப்புள்ளன்னு கேட்குறாங்க. இல்லை லக்ஷ்மி, சாப்பிடலை. I miss யூமான்னு சொல்கிறாங்க. பாய் ராஜா சொல்கிறாங்க. போயிட்டீங்களா நம்ம லைவ்லேருந்து? கொஞ்சம் மொபைலை வச்சுட்டு கொஞ்சம் கீழே போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன் லக்ஷ்மி. ஹாய் சரசமக்கா, வாங்க வாங்க. லைக் ஓகே தம்பி, நலமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? நேற்று ஏன் லைவ் போடவில்லை சரசம்மா? சரசம்மாக்கா ஏன் நேற்று நீங்கள் லைவே போடலை? நான் பார்த்தேன், உங்களோட லைவ் வரவே இல்லை. சாப்பிடணும்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு செல்லம்னு கேட்குறாங்க கனகா சகோதரி. பாய் சொல்கிறாங்க. கனகா சகோதரியும் போயிட்டாங்களா பாய் சொல்லிட்டு? சரசு அக்கா வாங்க, நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க கனகா சகோதரி. காலை வணக்கம் அன்பு தங்கம் கனகா சொல்கிறாங்க சரசமக்கா. சாப்பிட்டீங்களா அம்மான்னு கேட்குறாங்க கனகா சகோதரி. சரசக்கா டிலீட் பண்ணியிருக்காங்க மெசேஜ், என்னன்னு தெரில. அப்படிங்களா அம்மா, ஓகேன்னு சொல்கிறாங்க கனகா சகோதரி. மகள் வீட்டுக்கு வந்து இருக்கேன்னு சொல்கிறாங்க சரசமக்கா. அப்படிங்களா, ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. பொண்ணெல்லாம் நலமாக இருக்கிறாங்களா? மகள் நல்லா இருக்காங்களா? மகள் பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்காங்களா சரசமக்கா? ராஜசேகரன் தம்பி சாப்பிட்டீங்களா? இல்லை சரசக்கா சாப்பிடல. ஓகே அம்மான்னு சொல்கிறாங்க. அண்ணா சவுண்டு வரலன்னு சொல்கிறாங்க கனகா சகோதரி. நான் படிக்கவே இல்லைடா, இப்போ தான் படிக்கிறேன் கமெண்டெல்லாம். அண்ணான்னு சொல்கிறாங்க. ராஜாசேகர் அண்ணா சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சாப்பிடவில்லைடா. ஹாய் வெங்கடேசனா வாங்க, காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமான்னு சொல்கிறாங்க. எல்லோரும் நலம். ஹாய் பரமேஸ்வரி, வாங்க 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 செல்லம். எப்படி இருக்கீங்க பரமேஸ்வரி? உடம்பு பரவாயில்லையா? மாத்திரை போடுங்க, ரெஸ்ட் எடுங்க, உடம்பை பத்திரமா பார்த்துக்குங்க. ஆமாம், நம்ம லைவில் வந்து மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம். லைக் டன் சொல்கிறாங்க வெங்கடேஷ் ப்ரோ. அண்ணா சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடவில்லை, தூங்கி விட்டேன், லேட்டாகி விட்டது, வேலைக்கு வந்து விட்டேன். காலை வணக்கம் தம்பி சொல்கிறாங்க விஜய் அக்கா. அக்கா வாங்க வாங்க விஜய் அக்கா. எனக்கு தெரியவில்லையாக்கா, அதனால தான் நான் அண்ணனை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஆமாம், சாரிக்கா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் என்ன காலை டிஃபன்?
லைக் டன் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சிக்கா, சந்தோஷம். அன்பண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. கமெண்ட் கொஞ்சம் நேரம் படிக்கவே இல்லைண்ணா, இப்போ தான் கமெண்டெல்லாம் படிக்கிறேன். மொபைலை ஆன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கீழே போயிட்டு வந்தேன். ஆமாம், லைக் டன் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அன்பண்ணா. இனிய காலை வணக்கம் ராஜசேகர் சகோ. உங்களுக்கும் காலை வணக்கம் அன்பண்ணா. காலை லைவ் முடிஞ்சு விட்டதுங்களா? எனக்கு காலையிலே அந்த டைமில் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுற டைமு, அதனால் வந்துட்டு உங்கள் லைவுக்கு வர முடியாது காலை லைவுக்கு. ஆமாம், அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுற டைம். விஜயக்கா இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்மளோட அன்பண்ணன். வெங்கடேஷ் சகோ வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க. அன்பு தம்பி இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க விஜயக்கா. கனகா சிஸ்டர் இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க அன்பண்ணன். எல்லோரும் நம்ம லைனில் இருந்தாங்க, பட்டு நம்ம லைன்லேருந்து போயிட்டாங்க. ஆமாம், எல்லாம் இருந்தாங்க, நம்ம லைன்லேருந்து போயிட்டாங்க. அது நான் மொபைலை இங்கே சைலண்டில் சைலண்டில் வைக்கல, ஆன் பண்ணி வச்சுட்டு கீழே போயிட்டேன். அப்புறம் இப்போது தான் எல்லா கமெண்ட்டும் படித்தேன். ஆமாம். ஹாய் கனி சகோதரி, வாங்க வாங்க. காலை வணக்கம் அண்ணா. உங்களுக்கும் காலை வணக்கம் கனி சகோதரி. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நலமா? என்ன சாப்பிட்டீங்க காலை டிஃபன்? நீங்கள் நான் அனைவரும் நலமா? எல்லோரும் நலமாக இருக்கிறோம். ஆமாம் கனி சகோதரி. சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை கனி சகோதரி, காலையில் வேலைக்கு டைம் ஆகிவிட்டது, தூங்கிவிட்டேன். ஆமாம், வடிவேலு சொல்கிற மாதிரி தூங்கிவிட்டேன் மண்ணா அப்படிங்கிற அது மாதிரி ஆச்சு. அப்புறம் ஒடியாந்துட்டேன், டைம் ஆச்சுன்னு வேலைக்கு. விஜயம்மா காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்மளோட சொந்தம் கனி சகோதரி. லைக்கு எட்டாவது லைக்கு, எட்டு லைக்கு ஆச்சா? ஆச்சரியமாக இருக்குது. ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சி கனி சகோதரி. இட்லி அண்ணா சாம்பார் அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி கனி சகோதரி. கனிஷா இசக்கியம்மாள், ஓ ஆமாம்மா. எப்படி இருக்கீங்க கனி சகோதரி? நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க நம்மளோட சொந்தம் விஜயக்கா. ஹாய் மோகன் ப்ரோ, வாங்க வாங்க. உங்களுடைய லைவுக்கு நேற்று நான் வரவே இல்லை ப்ரோ, சாரி, கோச்சிக்காதீங்க. இன்னைக்கு நேற்று வெள்ளிக்கிழமை லீவும், கொஞ்சம் வேலை பிஸியாக, வேலை இல்லை, பிஸியாக இருந்தேன் கொஞ்சம். ஆமாம், வர முடியவில்லை. கண்டிப்பாக நான் இன்றைக்கி வந்துக்கிறேன். ஆமாம், லைக் டன், ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க காலை டிஃபன்? என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ காலை டிஃபன்? வீட்டில் எல்லோரும் நலமா? எப்படி இருக்கீங்க அண்ணா? நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம் மோகன் ப்ரோ, நலமாக இருக்கிறேன். வேலை தான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். கட்டிட வேலை, மேசன் ஒர்க் தான் பார்க்கிறேன். ஆமாம், இப்போது ஜூஸ் பிரேக்கு, பிரேக் டைமுங்கிறதுனால நம்ம லைவ் ஒன்று போட்டிருந்தேன். ஆமாம், ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆமாம், மோகன் தம்பி காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்மளோட சொந்தம் விஜயக்கா.
வாங்க உறவுகளே, ராஜசேகர் நேரலை பேசலாம். சாப்பிட்டேன் அண்ணா, தோசை புதினா சட்னி அண்ணா. அப்படிங்களா? Super super. Health health ரொம்ப. இங்கே எல்லோரும் நல்லா இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி மோகன் ப்ரோ. கண்டிப்பாக உங்களுடைய இரவு லைவுக்கு நான் கண்டிப்பாக நான் வருகிறேன், ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆமாம். வாங்க உறவுகளே, ராஜசேகர் நேரலை பேசலாம். விஜயக்கா ஹாய், காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்மளோட சொந்த மோகன் ப்ரோ. வாங்க உறவுகளே, ராஜசேகர் நேரலை பேசலாம். மோகன் தம்பி அம்மான்னு சொல்லுங்க, நான் அக்கா ஆக மாட்டேன், அம்மா தான் ஆகுவேன். ஓகேம்மா, நானும் அம்மாவே கூப்பிட்றேம்மா விஜயம்மா. ஆமாம், எனக்கு என்ன ஒரு நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆமாம். வாங்க உறவுகளே, ராஜசேகரன் நேரலே பேசலாம். விஜயம்மா எப்படி இருக்கீங்க அம்மா, சாப்பிட்டாச்சாம்மான்னு கேட்குறாங்க மோகன் ப்ரோ. ஓகே அம்மா, ஓகேன்னு சொல்கிறாங்க, சூப்பர்னு சொல்கிறாங்க. அம்மாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. வாங்க உறவுகளே, ராஜசேகர் நேரலே பேசலாம் உறவுகளே. உப்புமா சாப்பிட்டேன் தம்பி, உங்கள் கருத்துக்களை எல்லாம் நான் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சிம்மா, ரொம்ப சந்தோஷம். நம்ம வீடியோ ஷார்ட்ஸு வீடியோலாம் கண்டினியூவாக பாருங்கம்மா, நல்லாயிருக்கும். ஆமாம், எனக்கு இந்த வாய்ஸ் கொடுத்து இந்த பாட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அதுதான் கொஞ்சம் க கற்றுக்கணும். அதே மாதிரி டான்ஸும் ஒழுங்காக ஆட தெரியாது, ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ டான்ஸ் ஆடியிருப்போம். ஒரு பாட்டு கூட இன்னொரு இன்னொரு பாட்டுக்கு ஆடி எடுத்து வச்சுருக்கேன், வீடியோ அப்லோடு பண்ணணும். நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்தோட ஒரு பாட்டு ஒன்று. ஆமாம், பொட்டு வச்ச தங்க குடம் நேற்று ஒன்று ஷூட் பண்ணேன், அது அப்லோடு பண்ணுறேன், நாளைக்கு அப்லோடு பண்ணுறேன். ரொம்ப நன்றி விஜய் அம்மான்னு சொல்கிறாங்க மோகன் ப்ரோ. நம்ம வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா அண்ணா? வீட்டில் ஃபோன் பண்ணியிருந்தீங்களா? ஃபோன் பேசிட்டு தான் ப்ரோ லைவை ஸ்டார்ட் பண்ணேன். ஆமாம், வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்க. ஆமாம், வேலை இன்றைக்கி கொஞ்சம் ஹைட்டில் ஒர்க்கு, அதனால தான் இங்கேயே லைவ் போட்டேன். நான் எப்பயுமே அந்த தென்னை மரங்கள்லாம் நிற்கிதுங்கள, அந்த பீச் ஏரியா அந்த கார்டன் பிளேஸில் தான் போடுவேன். பட்டு இன்றைக்கி இங்கே ஒர்க்குங்கிறனால இங்கேருந்தே பக்கம்தான், சரி அப்படியே ஹைட்லேயே ஒர்க்கு லைவாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க உறவுகளே, ராஜசேகர் நேரிலே பேசலாம் உறவுகளே.
எல்லாம் நம்ம பிளேஸ் தான். நல்லா ஹைட்டில் உட்காந்துருக்கு. ஆமாம், நம்ம இப்போ நான் வேலை பார்க்குறது கடல் பிளேஸில் தான். ஆமாம், நடுக்கடலில் உள்ள புதுசாக பார்க்குற எனது சொந்தங்கள் உறவுகள் எல்லாம் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிங்க. ஆமாம் உறவுகளே, சப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒரு புதிய ஒரு உறவு கிடைச்ச மாதிரி இருக்கும். உங்களை வீடியோவும் எனக்கு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அவசரம் ஒன்று எனக்கு கிடைக்கும். ஆமாம், நம்மளெல்லாம் ஒரு யூடியூப் சொந்தங்கள் ஆகிக்கலாம். இந்த மாலத்தீவில் இங்கே உள்ள பிளேஸ் எல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் நம்மளோட வீடியோஸ் மூலியமாக. இங்கே வந்துட்டு ஃபுல்லாகவே கடல் தான் மாலத்தீவில். ஆமாம், பெருசாக சொல்லணும்னா ஃபுல்லாகவே கடல் தான். சுத்தமாக வெயிலே அடிக்கலை, பேர்லாம் கண்ணே தெரியல எனக்கு. ரொம்ப சில பேர்லாம் ஒத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. எம்மில் ஒரு பேர் ஸ்டார்ட் ஆகுது, என்னன்னே தெரியவில்லை, கண்ணே தெரியவில்லை எனக்கு. சுத்தமாக வெயில் கிடையாது. பாருங்கள், எல்லாம் மூடு பனியாக இருக்குது, எல்லாம் சுத்தமாக வெயில் இல்லை. இதுதான் கிளர்க்கு. சுத்தமாக வெயிலே இல்லை, பனி மாதிரி இருக்குது. சுத்தமாக எழுத்தெல்லாம் கண்ணே தெரியல. நான் ஃபுல் பிரைட்னஸ் தான் வச்சுருக்கேன். ஆனால் என்ன பேர்? குசைன் முகமது. வாங்க வாங்க குசைன் முகமது, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? Welcome bro. வீட்டில் எல்லோரும் நலமாக இருக்கிறாங்களா? நம்ம லைவில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஹாய் சொல்கிறாங்க, உங்களுக்கும் ஹாய் ப்ரோ. மாலத்தீவு மாலத்தீவு தான் அண்ணா, பச்சை கலரில் செமையாக இருக்கு அண்ணா. ஆமாம், வெயில் அடிச்சதுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெயில் இல்லாதனால கொஞ்சம் பிரைட்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆமாம். ஹுசேன் முகமது சூப்பர் பியூட்டிஃபுல் அப்படிங்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ, ரொம்ப மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? நம்ம லைவில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ. உங்களோட லைவ் டைம் தான் எனக்கு தெரியவில்லை. ஆமாம், ஏற்கனவே நீங்கள் நிறைய நேரம் வந்திருக்கீங்க லைவுக்கு. மோகன் சகோ இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்மளோட சொந்தம் அன்பண்ணா. அன்பண்ணா சாப்பிட்டு முடித்து விட்டீர்களா? எனக்கு இல்லைங்களா சாப்பாடு?
உங்களோட நண்பர் உங்களோட தம்பி பசியோடே இருக்கிறேன். பரவாயில்லை, சும்மா தான் சொன்னேன். மானம் இந்த மாதிரி மப்பாவே இருக்கா, அதனால் பசி இல்லை. நான் காலையிலையும் சாப்பிடல, அவன் தூங்கிட்டானா. அது வெள்ளிக்கிழமை நான் மதியானம் மட்டன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன். அதனால் இரவு சுத்தமாக தூக்கமே வரவில்லை. அதனால ரெண்டு மணிக்கு தான் தூக்கம் வந்தது. ஆமாம், ரெண்டு மணி வரைக்கும் தூக்கம் வரல. அதுக்கப்புறம் எப்போ வந்தேன்னு தெரில. அப்புறம் ஏந்திரிக்கிற ஆறரை மணி ஆச்சு. நமக்கு டியூட்டி ஏழு மணிக்கு ஸ்டார்டிங்கு. அப்புறம் அவசர அவசரமாக நம்மளோட பர்சனல் வேலைகள்லாம் முடித்து விட்டு அப்புறம் டக்குன்னு வேலைக்கு வந்து விட்டேன். சாப்பிடவில்லை. இன்னொரு ரெண்டு ஹவரில் சாப்பிட்ற சாப்பாடு டைம் ஆகிவிடும். வாங்க சாப்பிடலாம். தோசை சூப்பர் சூப்பர்ண்ணா. தோசையெல்லாம் பார்த்து கண்ணால் பார்த்து எட்டு மாதம் ஆகுது. ஊருக்கு வந்தால் சாப்பிடணும். நம்ம வீட்டில் எப்பயுமே தோசை தான் காலை பிரேக்ஃபாஸ்ட்டு. பையன் ஸ்கூல் போகிறனால ரெகுலராக இட்லி தோசை. ஊருக்கு வந்தால் சாப்பிடணும். ஆமாம் அன்பண்ணா, பரவாயில்லை. அன்பண்ணா ஆறுதல் சொல்கிறாங்க நம்மட வாங்க வாங்கன்னு. மோகன் ப்ரோ இதோ சாப்பிட்டுட்டு போகிறேன். மோகன் சகோ வாங்க சாப்பிடலான்னு சொல்கிறாங்க அன்பண்ணன். ஓகே அன்பண்ணா, ஓகே அன்பண்ணா. கடையில் இருக்கீங்களா, கும்பகோணத்தில் இருக்கீங்களா? நான் கொரியர் ஆஃபீஸுக்கு வந்தீங்களா? ராஜண்ணா ராஜாண்ணா வா, கண்டிப்பாக வருகிறேன், கண்டிப்பாக வருகிறேன். ஹாய் குணா ப்ரோ, வாங்க வாங்க. நேற்று தான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணேன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கீங்க குணா ப்ரோ, நலமாக இருக்கிறீங்களா? ஹாய் பிரதர் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி குணா ப்ரோ, நம்ம லைவில் வந்துட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ரெகுலராகவே இந்த டைமில் நான் லைவ் போகிற டைம் தான். நம்மளோட சொந்த உறவுகள் எல்லாம் கீழே இருக்காங்க பார்த்தீங்களா? அன்பண்ணான் மேலே இருக்கிறது அன்பண்ணான், அதே மாதிரி மோகன் ப்ரோ, எல்லாருக்கும் சேனல் இருக்குது, ரொம்ப அழகாகவே இருக்கும். பாருங்கள், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணிங்க. நம்ம இடம் ஒரு குடும்பங்கள் ஆகிக்கும். ராஜசேகர் ப்ரோ ப்ரோன்னு சொல்கிறாங்க. வாங்க வாங்க குணா ப்ரோ. அதனால தான் போகணும் போகணும் பேச முடியலை, லைவுக்கும் வர முடியலை. அப்படிங்க பரவாயில்ல பரவாயில்லண்ணா, டைம் கிடைக்கும்போது வாங்கண்ணா, பரவாயில்ல. ஆமாம் ஆமாம் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி குணா ப்ரோ. உங்களோட வீடியோஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. நானும் ரெண்டு மூணு ஷார்ட்ஸு பார்த்து கமெண்ட் போட்டிருந்தேன் நேற்று. நேற்று தான் சப்போர்ட் பண்ணேன். ராஜசேகர் ஜி நமஸ்தே, நமஸ்காரம். உங்களுக்கும் நமஸ்காரம், நமஸ்தே. எப்படி இருக்கீங்க விஜய் ப்ரோ? உங்களோட ஷார்ட்ஸு வீடியோலாம் ஏன் போட மாட்டீங்க? ரொம்ப அழகாக இருக்கிறது, அருமையாக இருக்கிறது, சென்டிமெண்ட்டாக இருக்கிறது. ஆமாம், எனக்கே பார்க்கும்போது சில டைமில் ரொம்ப சென்டிமெண்ட் ஆகிடும் உங்களோட வீடியோஸ்லாம் பார்க்கும்போது. ரெகுலராக போடுங்க. ஆமாம் விஜய் ப்ரோ, நம்ம லைவ் லைவில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி விஜய் ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். பார்த்தேன் ப்ரோ சொல்கிறாங்க நம்மளோட குணா ப்ரோ. எல்லோரும் வீடியோ அதே மாதிரி விஜய் ப்ரோ இருக்கிறாங்க பார்த்தீங்களா, விஜய் ஆனந்த் ரொம்ப அழகாக இருக்கும் அவங்க வீடியோஸும். எல்லோரும் சேனல் தான் சப்போர்ட் பண்ணிங்க. நம்ம இடம் ஒரு குடும்பங்கள். ஆமாம்.